வணக்கம். ஷாயனமன். எத்தனையோ விதமான தொல்லைகள், கஷ்டங்கள், அவமானங்கள். எதனால், எப்படி, நாம் எதுக்காக பிறந்திருக்கோம், என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கோம், என்ன சாதனை செய்யணும்னு பிறந்திருக்கோம், இப்படி நாம் தினந்தோறும் நமக்குள்ளேயே பல ஆயிரம் விதமான கேள்விகளை கண்டிப்பாக நாம் கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் ஒன்றும் நடந்துற மாதிரி இருக்காது, நடக்காது. அப்போது நமக்கு தோணும், ஏன்? அப்போ நம்ம நம்பிக்கை குறைவாக இருக்குன்னு அர்த்தம். நாம் எதன் மீது பற்று வைத்திருந்தோமோ அதன் மீது முழுமையான ஈடுபாடோ நம்பிக்கையோ இல்லை. சதா சர்வகாலமும் நாம் நினைக்கிறோம், ஆனால் திட்டிகிட்டே இருக்கோம். இப்போ கணவனே கண்கண்ட தெய்வம்னு நாம் சொல்லுவோம், ஆனால் நம்ம சண்டை போட்டுகிட்டே இருப்போம். உதாரணமாக சண்டை போடாமல் இருக்கும் பொழுது அவங்க கிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். கணவனை பெண்கள் முதுகில் அடிக்கக்கூடாது. கையில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. எப்போதுமே இரவு நேரத்தில் தன்னுடைய கணவன் உறங்க போகும் முன்பாக ஒரு சிறிது நேரமாவது, ஒரு 5 நிமிடமாவது 2 கைகளால் முட்டிக்கு கீழே கால் பிடிச்சு விடணும், அமர்த்தி விடணும். சுக்கிரனுடைய விஷயம். பணத்தட்டுப்பாடு, பொருளாதார பிரச்சனை, தொடர்ந்து பிரச்சனை, அவமானம், கஷ்டம், என்னால் இந்த கடனை கட்டவே முடியல, ஏன்னே தெரியல, ஆனால் நான் கட்டிடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், ஆனால் செயல்படுத்த முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இதை பண்ணி பாருங்கள். அதே போல் தலைவிரிச்ச கோலத்தோட தீபம் பற்ற வைக்கக்கூடாது. அந்த நுனிலையாவது முடிச்சு போட்டிருக்கணும். நெற்றியில் விபூதி, மஞ்சள் குங்குமம் கட்டாயம் இருக்கணும். வெறும் நெற்றியோட தீபம் ஏற்றக்கூடாது. கைகளில் வளையல், ஒரு வளையலாவது போட்டிருக்கணும். எனக்கு நிறைய மண் வளையல் போட்டிருக்க பிடிக்கல, நான் போட்டால் தங்க வளையல் தான் போடுவேன் அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு வளையலாவது போட்டு தீபம் ஏற்றுங்க. கணவருக்கு சாப்பாடு போடும் பொழுது வலது கையில் போடுங்க, எச்சு கையில் போடக்கூடாது. சமணங்கால் போட்டு தான் உட்காந்து சாப்பிடணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொன்னால் அதை செவிமடுத்து கேட்டுக்கொண்டு அதன்படி நடக்க முயற்சி செய்யுங்க. கொஞ்சமாவது மாற்றம் வரும். இதுதான் முழுமையாக ஒருவரை சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைக்கு வழியே இல்லை. முழுவதுமாக நம்பணும், பற்று வைக்கணும். பற்று வைத்தால் மட்டும் பத்தாது, முழு நம்பிக்கையும் வேண்டும். இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், இப்போ ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீரங்கம் போகிறோம், இல்லை திருப்பதி போகிறோம், ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு போகும் பொழுது முதல்ல இறைவா நீயே கதி என்று உன் பாதத்தை நம்பி நான் வந்துவிட்டேன், சரணாகதி அடைந்து விட்டேன், என்னை காப்பாற்றுவாயாக.
அவரோட பாதத்தை பாருங்க. அவரோட பாதத்தில் உங்களுடைய இரு விழிய வைங்க. உங்களுடைய சிந்தனை வேற எங்கேயுமே அலைபாயக்கூடாது. அலைபாயாமை உங்களை அப்படியே உங்களுடைய இரண்டு கண்களையும் அண்ணாமலையார் நாராயணருடைய பாதத்தில் வைங்க, அவருடைய திருவடியில வைங்க. நடராஜருடைய குஞ்சித பாதம் அந்த திருவடியில வைங்க. அந்த பாதத்தை உற்று நோக்கி நீயே கதியென வந்துட்டேனே, நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு க்ஷணமேனும் முழு நம்பிக்கையுடன் அவரை கும்பிட்டு வாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக ஸ்ரீமன் நாராயண பெருமானுடைய அனுகிரகத்தினால தீரும். நம்பிக்கை வேணுங்க. நம்பிக்கை இருந்தாதான் எதுலையும் சாதிக்க முடியும். அதனால உங்களுடைய முழு நம்பிக்கை இறைவன் மீது இருக்கட்டும். இறைவன் ஒரு பக்கம் கும்பிட்டுட்டு இறைவன் இன்னொரு பக்கம் திட்டிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு பஞ்சபூத சக்தியான இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு இந்த உடம்பை கொடுத்துருக்கார். நம்முடைய தாய் தந்தையை அனுக்ஷணமும் வணங்கணும், நம்முடைய முன்னோர்களை வணங்கணும், நம்முடைய குலதெய்வத்தை வணங்கணும். யார் என்ன சொல்லுவாங்களோ, யார் என்ன பேசுவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் சரியாக நடந்தால் போதும். உங்கள் மனசாட்சிக்கு பிரகாரம் நீங்கள் நடந்தால் போதும். அந்த 4 பேர் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை, நடந்துக்கக்கூடிய விதம் அனைத்தும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கும். உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்தால் போதுங்க. ஏன்னா இந்த பிறவியில் பண்ணக்கூடிய விஷயம் தர்மமாகட்டும் பாவமாகட்டும் தொடரும். அதனால் கடந்த பிறவியில் செஞ்சது தானே இந்த பிறவியில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இந்த பிறவியிலையாவது நல்ல விஷயங்களை செஞ்சு கொஞ்சமாவது புண்ணியத்தை எடுத்துகிட்டு போகலாம். அதனால் எப்பொழுதுமே பற்று, முழுமையான நம்பிக்கையோட பற்றோட இறைவனுடைய திருப்பாதமே தரிசனம், சரணாகதி, அவர்தான் நீ தான் என்னை காப்பாற்றணும்னு முழுமையாக சரணாகதி அடைஞ்சிருங்க. அவர் பார்த்துப்பார்.